ஹலோ வணக்கம் உறவுகளே. நாங்கள் இன்றைக்கு வந்து பன்னீர் கறி செய்ய போகிறோம். பன்னீர் கறிக்கு தேவையான பொருட்கள் இந்த பன்னீர் கடையில் வாங்கினது வாங்கி துண்டு துண்டாக வெட்டி வச்சிருக்கிறோம். இது வந்து பால் காய்ச்சி நாங்களே தயாரித்த பன்னீர். இது வந்து வெங்காயம். இது அதுக்கு தேவையான பொருள் இந்த சாணை, இந்த பாருங்க சாணை தேவை, சோஸ் தேவை. இந்த சோஸ் இது வந்து பெட்டியிலையும் வரும் சோஸ், அதுவும் வாங்கி பாய்க்கலாம். எந்த சோஸ் என்றாலும் ஓகே. தயிர் தயிர் வேணும், தயிர். அடுத்தது வந்து இந்த பன்னீர் பன்னீர் மசாலா. இதுக்குள்ள வந்து எல்லாம் இருக்குது. அதாவது உரைப்பு, உப்பு, உள்ளி, இஞ்சி எல்லாம், மிளகு, கொரியாண்டர் எல்லாம் சேர்ந்த மசாலா பவுடர். இது போட்டால் சரி. அப்புறம் தூளுகள் உப்புகள் போட தேவையில்லை, இதில் எல்லாமே இருக்குது. இதை போட்டு தான் நாங்கள் இப்போ இந்த பன்னீர் சேர்க்க போகிறோம். இந்த பவுடரை போட்டு சேர்க்க போகிறோம் எல்லாம். இது நாங்கள் தயாரித்த பன்னீர் எல்லாம் சேர்த்து ஒன்றா தான் கறி செய்ய போகிறோம். இந்த பாருங்க தயிர் போடுறோம். அப்படியே சேர்க்க வேணும். இப்படியே சேர்த்து முதல் நாள் இரவு இப்படியே சேர்த்து நார்மல் ஃப்ரிட்ஜுக்கு வைக்கணும். வச்சுட்டு அடுத்த நாள் செய்தால் நல்லா இருக்கும். அப்படித்தான் நாங்கள் கூடுதலாக செய்கிறது. இன்றைக்கு வந்து அப்படி செய்யலை. இன்றைய இப்படி சேர்த்து குழைச்சி ஒரு ஒரு மணித்தியாலம் வச்சுட்டு கறி செய்ய போகிறோம். அவ்வளோ அந்த அந்த மசாலா பவுடரை போட்டு இது பாருங்க, இது அந்த பவுடர். ஆ இதுதான் அந்த பவுடர் பாருங்க. இது போட்டு செய்தால் அவ்வளவு நல்லா இருக்கும். பன்னீர் நல்லாவே நல்ல சுவையாக இருக்கும். அப்போ இதை வந்து இப்போ இப்படியே சேர்த்து ஃப்ரிட்ஜுக்கு கொஞ்சம் நேரம் வைக்க போகிறோம். ஒரு ஒரு மணித்தியாலம். முதல் நாள் செய்து வச்சா இன்னும் கூட நல்லா இருக்கும். இதுக்கு இப்போ தயிரும் மசாலா பவுடரும் தான் போட்டு சேர்த்தது. பிறகு கறி செய்யக்குள்ள மற்ற எல்லாம் போடுறது. வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுக்கிறோம். பாருங்க, வெங்காயங்கள் போட்டு இந்த சாணை சோஸ் சாணை சோஸ் எல்லாம் விட்டு கறி செய்யக்குள்ள பார்ப்போம். இந்த பாருங்க, பட்டரை வந்து முதல் போடுறோம். பட்டரில் பன்னீர் வந்து வதக்க போகிறோம், பொரிக்க போகிறோம். பாருங்க, பட்டர் கொதிச்சிட்டுது, பன்னீரை போடுறோம். இதை கொஞ்சம் நேரம் பொரிக்கணும். கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும், அதை பிறகு காட்டுறோம். இப்போ பாருங்க, வதங்கிட்டுது. இப்போ எடுக்கிறோம். இதை ஒரு கோப்பையில் எடுக்கிறோம். ஒரு ரெண்டு மூன்று நிமிஷம் வதக்கினா காணும், கண்ணீரம் வதக்குற இல்லை. இப்போ எடுக்கிறோம். திரும்ப இந்த பன்னீர் போடுறோம். இங்கே பொரிச்சு எடுத்தாச்சு பன்னீர். இப்போ வந்து திரும்ப பட்டர் போடுறோம். குடை மிளகாய் வெள்ளனை சொல்ல மறந்துட்டேன். குடை மிள குடை மிளகாய் இப்போ வதக்க போகிறோம். சிவப்பு மிளகாய் எதுவும் போடலாமே. சிவப்பு மிளகாய், மஞ்சள், ஆரஞ்சு எதுவும் இருந்தாலும் போடலாம். இப்போ சிவப்பு மிளகாய் போடுறோம். கொஞ்சம் நேரம் வதக்கணும். வதக்கிட்டு காட்டு வதங்கி கொண்டிருக்குது. இப்போ வெங்காயத்தையும் கையோட போடுறோம். வெங்காயம் குடை மிளகாய் ரெண்டும் சேர்த்து வதக்குறோம். வதங்கி தான் போல் காட்டுறோம். இந்த வதங்கி கொண்டு வந்துட்டுது பாருங்கோ. இந்த மாதிரி வேற மசாலா பவுடரை போட போகிறோம். பன்னீர் மசாலா பவுடர்.
இனி வந்து தக்காளி சோஸ் விட போகிறோம். தக்காளி சோஸ்
அது நானூறு ஐநூறு கிராம்.
அவ்வளோ விடணும். நானூறு ஐநூறு கிராம் அளவுக்கு தக்காளி சோஸ் விடணும். கொரியாண்டர் இலையும் இருந்தால் நல்லா, கடைசியாக போடுறதுக்கு எங்கள்கிட்ட இல்லை, அந்த கொரியாண்டர் இலையும் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சாணை சாணை விடுறோம்.
இது இப்போ கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம்.
இப்படி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இப்படியே வதங்க விடணும். ஒரு பத்து நிமிஷம் இப்படியே விடணும். அப்புறம் காட்டுறேன். இப்படி பத்து நிமிஷம் மூடி அவிய விட்டுருக்குது. பத்து நிமிஷத்தால் பார்ப்போம். இங்கே பாருங்க, பத்து நிமிஷம் அவிய விட்டு விட்டாச்சு. இப்போ வந்து இந்த பன்னீரை போடுறோம் அதுக்குள்ளேயே. இந்த பட்டரான் போட்ட நாங்கள். இது பட்டர்.
இப்போ இப்படி கொஞ்ச நேரம் அதுக்கு வதங்கி கொண்டிருக்க விடணும். விட காற்று இப்போ இன்னும் கொஞ்சம் சாணம் விடுறோம். கொஞ்சம் சாணம் காணாது சாணம் விட்டுட்டு வளர்ந்தான் பன்னீர் போட்டால் போல் கண்ணீரம் அவிய ஒன்றும் விடுறே இல்லை. ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் விட்டுட்டு இந்த சாணம் காணாது திருப்பியும் விட்டுட்டு இப்படியோ பண்ணுறது தான் வளர்ந்தான். பன்னீர் டக் கறியை டக்குன்ட்டு செய்யலாம். வளர்ந்தான் பிரட்டிட்டு அடுப்பு பண்ண போகிறோம். இது வந்து சோறு சமைச்சு வச்சுக்கிறோம். சோறோட பசுமதி சோறோடையும் சாப்பிட போகிறோம். ரொட்டி மலைபார் பராட்டா அந்த அதோடையும் சாப்பிட நல்லா இருக்கும் ரொட்டியோட. அப்போ அதுவும் சூடாக்கி ஒரு அடுப்பில் சுட்டுட்டு சாப்பிட போகிறோம். இப்போ இது இவ்வளவுதான் இவ்வளவுதான். இனி கோப்பையில் போட்டுட்டு காட்டுறோம் ரொட்டி சோறு. பாருங்க, பன்னீர் கறி, சோறு, மலைபார் ரொட்டி, அதாவது பராட்டா. இது வந்து அடுப்பில் சுட்டனா சுட்டு இந்த ரொட்டி மசாலா கறியோட சாப்பிட நல்லா இருக்கும், சோறோட சாப்பிட நல்லா இருக்கும். இதுதான் எங்களோட இன்றைய வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பெல் பட்டன் அழுத்துங்கோ, கமெண்ட் போடுங்கோ. இதோட இந்த வீடியோவை முடித்து கொள்ளுகின்றேன். ஓகே, பாய்.